Negativism என்றால் என்ன? ஒருவர் தனக்கு நல்லது நடக்காது என்ற உணர்வுடன் இருப்பது அல்லது ஒருவர் ஒரு சூழலின் தவறான பக்கத்தை மட்டும் கருத்தில் கொள்வதை negativism என்று சொல்வார்கள். இது சூழல் காரணமாக ஏற்பட்ட ஆட்டிடியூடாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அது குணமாக மாறினால் அது உளவியல் பிரச்சனையாக கருதப்படும். இது எதனால் ஏற்படுகிறது? உளவியல் ரீதியாக ஒருவருக்கு தனிமையின் காரணமாக மன அழுத்தம் மற்றும் தன்னம்பிக்கை குறைவு ஏற்படும் போது நெகட்டிவாக மாறுகிறார். இது தோல்வி மற்றும் அங்கீகாரம் இல்லாத சூழலிலும் ஏற்படும். Negativism ஒருவரை எப்படி பாதிக்கிறது? ஒருவர் எப்போதும் நெகட்டிவாக செயல்படும் போது அவருக்கு சோர்வு, மன அழுத்தம் மற்றும் தன்னம்பிக்கை குறைவு ஏற்படுகிறது. இதனால் அவர் அவருக்கு வரும் புதிய வாய்ப்புகளை தவறவிடுவார். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் அவரை விட்டு விலகக்கூடும். தனிமைப்படுத்தப்பட்டு தன்னால் முடியாது என்ற மனநிலை உருவாகும். ஒரு சில நேரங்களில் மட்டும் எதிர்ப்பு தெரிவிப்பது நார்மல் தான். எப்போதும் எதிர்மறையாக பேசி எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஏற்க மறுத்து தன்னையும் பிறரையும் வருத்துவது தீவிர பிரச்சனையாக பார்க்கப்படும். நெகட்டிவிசத்தை எப்படி எதிர்கொள்வது? ஒருவர் தான் எந்த சூழல் காரணமாக நெகட்டிவாக உணர்ந்தார் என்று சிந்திக்க வேண்டும். அதற்கான காரணங்கள் நியாயமானதாக இருந்தால் அவர் அதிலிருந்து மீண்டு வருவது சுலபம். நெகட்டிவிசத்தால் ஏற்படும் நன்மை. நெகட்டிவிசத்தால் நன்மையும் உண்டு. சில சமயம் நெகட்டிவாக பதிலளிப்பது ஒரு செயலின் உண்மைத்தன்மையை அறிய உதவும். சில சமயம் ஆபத்தான விஷயத்தை தவிர்க்க முடியாது என்று நெகட்டிவாக சொல்வது பாதுகாப்பை தரும்.